வணக்கம். இந்த குறிப்பிட்ட கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, இந்த பெட்ஸ் லவர்ஸ்லாம் இருப்பீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு மிகப்பெரிய பிக் டாபிக்ங்க. நிகழ்ச்சியில போகலாம். இந்த செல்லப்பிராணி நாய்கள் இருக்குல்ல, இதில் எவ்வளோ பிரீட்ஸை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம ஷோவில் பார்க்க போகிற இந்த குறிப்பிட்ட பிரீடை பற்றி சத்தியமாக பல பேர் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அப்பேற்பட்ட அந்த பிரீடில் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னென்ன அண்ட் இதோட விலை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன்பா இது போல ஒரு பிரீடு இருக்கா உலகத்தில், இது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு பல பேரும் நினைக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கு மட்டும் ஆசைப்படவே மாட்டீங்க. ஏன்னா லட்சத்தில் இல்லைங்க, அதோட விலை கோடியில் இருக்குது. பெங்களூரை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி டாக் பிரீடர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பேர் சதீஷ். இவர் இந்த கேடபம்ஸ் கெனல் அப்படின்ற இந்த நாய்களை வாங்கி வளர்க்கறதுக்காகவே ஒரு பெரிய பராமரிப்பு அமைப்பையே உருவாக்கியிருக்காப்புல. அப்பேற்பட்ட இந்த நபர் இந்தியன் டாக் பிரீடர்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட்டாகவும் இருக்காரு. இந்த நாய்கள்லாம் வளர்க்குறாங்க தெரியுமா, இது சார்ந்த ஒரு பெரிய அமைப்பு. இதுக்கு தலைவரே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சதீஷ் தான். இவர் இப்போ ஒரு நாயை விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. எவ்வளோ விலை தெரியுமா? இருபது கோடி ரூபாய். லட்சத்துல இல்லை, இருபது கோடி ரூபாய் கொடுத்து ஒரு நாயை வாங்கியிருக்காப்புல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இதுதான் அந்த பிரீடு. இந்த பிரீடோட பேரு caucasian shepherd அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைதராபாத்ல இருக்க இவரோட நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த பிரீடை அவர் வாங்கியிருக்காரு. இந்த டாகோட பேர் அவர் என்ன சூட்டியிருக்காருன்னா கேடபும் ஹேடர் அப்படின்னு சூட்டியிருக்காரு. ஆக்சுவலாக கேடபும் அவரோட அந்த குறிப்பிட்ட கேனல் இருக்குல்ல, அதோட நேம் இதுதான். அது கூடவே ஹேடர்னு ஒரு பேரை சேர்த்து முழு பேரா கேடபும் ஹேடர்னு வச்சிருக்காரு. இந்த டாகோட வயசு எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் ஒன்றரை வயசு மட்டும் தான் ஆகுது. ஆனால் விலை இருபது கோடி ரூபாய். இந்த பிப்ரவரி மாதம் ஒரு மெகா ஈவெண்ட் ஒன்றுத்துக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அது வேற எந்த ஈவெண்ட்டும் இல்லை, இந்த ஹேடர் பையன் இருக்கால வாங்கியிருக்காப்லையே, இந்த தம்பியை இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு பெரிய ஈவெண்ட் தான் அது. அதுவும் அந்த சிட்டில இருக்க ஒரு மிகப்பெரிய பேலஸ்ல இந்த ஈவெண்ட் நடக்க போகுது. சிட்டி மக்கள்கிட்ட இந்த டாகை அறிமுகப்படுத்த போறாரு, இவ்வளவுதான். ஆனா இதுக்காக ஒரு மேற்கொண்டிருக்க பிரயத்தனம் இருக்கே, அவ்வளோ வேலைகளை செஞ்சு வச்சிருக்காப்புல. ஒரு பெரிய திருவிழா மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா போன வருஷம் நவம்பர் மாசமே அவர் இந்த ஈவெண்ட்டை நடத்துறதா இருந்துச்சு. ஆனா அந்த டைம்ல இந்த ஹேடருக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை நிறைய இருந்திருக்கான். இவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்காப்புல ஹேடரை, அவனை மக்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டுறப்ப அழகா இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காகவே இந்த முடி கொட்டுற பிரச்சனை எல்லாத்தையும் சார்ட் அவுட் இப்போ பண்ணதுனால வர பிப்ரவரி மாசத்துக்கு அந்த ஈவெண்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இந்த caucasian ஷெஃபர்டை நம்ம இந்தியாவில் பார்க்கறது ரொம்ப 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 ரேருங்க. விரல் விட்டு எண்ணிடலாம், அத்தனை நபர்கள்கிட்ட மட்டும்தான் இந்த ஒரு பிரீடு இருக்கும். இது இந்த உலகத்தோட மற்ற நிலப்பரப்புகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கக்காசஸ் ரீஜியன் இருக்குல்ல, அங்கேயும் Georgia, Armenia, Azerbaijan, Ossetia, Circassia, Turkey, Russia and Dagestan இத்தனை பகுதிகளில் மட்டும்தான் இது அதிகமாக இருக்கு. மற்றபடி இந்த உலகத்தோட மற்ற நாடுகள்ல ரீஜன்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சொற்பமா மட்டும்தான் இருக்கு. இது சம்பந்தமா சதீஷ் அவர்களே ஒரு வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணியிருக்காருங்க. அந்த வீடியோல பார்த்தா உங்களுக்கே தெரியும், பா ஒர்த்துப்பா, எவ்வளோ அழகா புசு புசுன்னு இப்படி இருக்கு இந்த டாகு, வேற லெவல்ல இருக்கான்னு நீங்களே உச்சி கொட்டி பார்ப்பீங்க. அப்பேற்பட்ட வீடியோவை தான் அவர் வெளியிட்டு இருந்தாரு.
இந்த வீடியோக்கு செம ரெஸ்பான்ஸுங்க. ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராம்ல இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா எதில் பார்த்தாலும் சதீஷ் அவர்களை பற்றியும் இந்த பிரீடை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சதீஷ் அவர்கள் இந்த பிரீடை பற்றி என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, ட்ரிவாண்ட்ரம்ல ஒரு நாய் கண்காட்சி சமீபத்தில் நடந்து முடிஞ்சுதான். அதுல இந்த ஹேடரும் கலந்துக்கிட்டானா முப்பத்தி ரெண்டு பதக்கங்கள் அடிச்சானா. எவ்வளோ பெரிய பேரை வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க உரிமையாளருக்கு. இவனோட ஸ்பெஷாலிட்டியே உரிமையாளர்கிட்ட மட்டும் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் அன்போடு பழகுவான். பார்க்கலாம் நல்லா மலமாடு மாதிரி இருப்பான், ஆனா அவ்வளோ பாசமா எல்லாரு கூடயும் பழகுவான். வீட்டில் அவனுக்குன்னு தனியாக ஒரு ஏசி அறையை நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு. ஒரு டாகுக்கு ஒரு பெரிய ஏசி அறை, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதில் ஏசி ரன்னிங்லேயே இருந்துகிட்டு இருக்குமா. இன்னும் ரெண்டு caucasian shepherd குட்டிகளை வாங்கியிருக்காராங்க. அந்த குட்டிகளோட விலையை பார்த்தீங்கன்னா அதுவே உங்களை மலைக்க வச்சிரும், அஞ்சு கோடி ரூபாய். இப்போ இந்த ரெண்டு குட்டி அண்ட் இந்த ஒன்றரை வயசு ஹேடர் இருக்கால எல்லாரையும் அவர் தான் வளர்க்க போறாராம். யார்பா அவரு சேர்த்து வச்ச காசெல்லாம் ஒரே ஒரு டாகுக்காக இவ்வளோ செலவு பண்றாரு? இருபது கோடி ரூபாய் பிளஸ் அந்த குட்டிகள் வேற ஒரு அஞ்சு கோடி ரூபாய், இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து இவ்வளோ குட்டிகளை வாங்கணுமா? வேற வேலை இல்லையா அவருக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா சதீஷோட மகத்துவம் என்னன்றது இந்த டாக் லவர்ஸ் இருப்பீங்களா, பெட் லவர்ஸ், உங்களுக்கு தாங்க புரியும். ஏன்னா எந்த அளவுக்கு செலவு பண்ணி வாங்குறாருன்னா அந்த மனுஷனுக்கு அந்த டாக்ஸ் மேல அவ்வளோ தூரம் ஈர்ப்பு இருக்குன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு இந்த ஈர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ காசு செலவு பண்றதுனால மட்டும் நான் புகழ்ந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. காசு இல்லாம இருந்து அடாப்ட் பண்றாங்க பாத்தீங்களா ஒரு சில டாக்ஸையோ இல்லை கேட்ஸையோ, பெரிய மனசு வேணும் அதுக்கெல்லாம். ஒரு ஒரு இடத்துல இந்த பூனைகளையோ நாய்களையோ துன்புறுத்தி சாகடிக்கிறது, அதை வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியால பதிவேற்றம் பண்ணி சந்தோஷப்படுறது, இப்பேற்பட்ட அரக்கணுங்க இருக்க இதே உலகத்துல தான் இப்பேற்பட்ட நபர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சதீஷுக்கு இந்த புது புது பிரீட்ல இருக்க டாக்ஸை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணதுல ஒரு தனி ஆசை. கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ஃபுல்லாக வச்சு வளர்க்குறாப்புல, அதுதான் பெரிய விஷயம். அதுக்காக அவ்வளோ பெரிய அமைப்பையும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு சதீஷ். இதுக்கு முன்னாடியே நிறைய கோடிகளை செலவு பண்ணி பல பிரீட்ஸை வாங்கியிருந்தார் இந்த டாக்ஸில். அதில் முக்கியமான மூணு பிரீட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கொரியன் டோசா மாஸ்டிப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிரீடிலான நாய் ஒன்றுத்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினாருங்க. இதுக்கப்புறமா அலாஸ்கன் மேலமியூட் பிரீட்ல ஒரு டாகை எட்டு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருந்தாரு. முதல் டாக் ஒரு கோடி ரூபாய், ரெண்டாவது டாக் எட்டு கோடி ரூபாய்.
இதெல்லாம் விட ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த டிபெத்தியன் மாஸ்டிஃப் இருக்குல்ல, இந்த பிரீட்ல இருக்க டாகை பத்து கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினாரு. பத்து எட்டு ஒன்று பத்தொன்பது கோடி ரூபாய் இங்கேயே முடிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாம் கடந்து தான் இப்போ இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து அந்த ஒன்றரை வயசுல இருக்க ஹைடரையும் ரெண்டு குட்டிகளையும் வாங்கியிருக்காரு. இந்த டாக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பிரீடுக்கும் ஒவ்வொரு பிரத்யேக குணாதிசயங்கள் இருக்கும். அந்த வகையில இந்த caucasian shepherd எடுத்துக்கிட்டா தைரியம், பயமே அறியாத நிலை இந்த பிரீடுக்கு இருக்கான். எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கட்டும், இவனை பார்த்து பயப்படுவாங்களே தவிர அவரை பார்த்து இவங்க பயப்படவே மாட்டாங்களாம். இப்பேற்பட்ட பயமின்மைன்றது ஒரு மிகப்பெரிய கேரக்டரைசேஷனா இதுக்குள்ள வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த caucasian ஷெஃபர்டோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள்ல இருந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும். இதோட சராசரி உயரம் இருபத்தி மூணு இன்ச்சஸ்ல ஆரம்பிச்சு முப்பது இன்ச்சஸ் வரைக்கும் போகுது. இவனோட எடை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோகிராம்ல இருந்து எழுபத்தி ஏழு கிலோகிராம் வரைக்கும். எவ்வளோ வெயிட் பாருங்க. ஆக்சுவலா இவ்வளோ வெயிட் இருக்கிறதுனால பார்க்க நல்லா கொழுக்க முழுக்கன்னு ஆஜாடும்பாகவோ தெரிஞ்சாலும் ஒரு மைனஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த caucasian ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் லோ எனர்ஜி dog அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ வெயிட் இருக்குல்ல உடம்புல, அதனால எனர்ஜி சீக்கிரமா இழக்கப்பட்டுட்டே வருமா. இந்த எனர்ஜியை சேவ் பண்றதா இந்த வகையிலான பிரீடுக்கு ஒரு பெரிய தலைவலியாவே இருக்குமா. இந்த டாகுக்கு மட்டும் இல்லை, இதை பராமரிக்கிறாங்களா உரிமையாளர்கள், அவங்களுக்கும் பெரிய தலைவலி தான். இதை மட்டும் டேக்கிள் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பிரீடை வச்சுக்கிட்டு மாசா வளம் வரலாம். இந்த பிரீடு ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா ஐந்து நிறங்களை காட்சிப்படும். ஒன்று ஒன்றும் ஒன்று grey, fawn, red, black and white. இந்த caucasian பிரீடோட ஆண் நாய் இருக்கு பார்த்தீங்களா, அது வெயிட்ல அதிகமாக இருக்குமாங்க. பெண் நாயை காட்டிலும் ஆண் நாய் வெயிட்ல அதிகமாக இருக்குமா. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த பெண் caucasian shepherd குட்டி போடுமா, ஒரே ஒரு தடவை வருஷத்துக்கு. சோவியத் யூனியன் ராணுவம் இருக்குல்ல, ஆக்சுவலாக இப்போதான் நம்ம ரஷ்யா அண்ட் யுக்ரைன் எல்லாம் மற்ற மற்ற நாடுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு காலத்தில் இது எல்லாமே ஒருங்கிணைஞ்சு கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒரு கூட்டா இருந்தது தான் சோவியத் யூனியன். நைன்டீன் நைன்டி ஒன்ல சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாடுகளாக பிரிஞ்சுது. வாக்கெடுப்புகள் மூலமா அங்கங்க என்னென்ன ஆட்சிகள் அப்படின்றது நிறுவப்பட்டுச்சு. சோவியத் யூனியன் பிளவுபடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கிருந்த ராணுவத்துல மெயின் கார்ட் பிரிசனர்ஸா இருந்தது இந்த caucasian shepherd தான். எவ்வளோ பெரிய வரலாறு பாருங்க தலைவனுக்கு. இந்த ஈஸ்ட் ஜெர்மனி ராணுவம் இருக்குல்ல, கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈஸ்ட் ஜெர்மனி அப்படின்னாலே பெர்லின் வால் உங்க நினைவுக்கு வந்துடும். அப்பேற்பட்ட பெர்லின் வால் பேட்ரோல் பணியில இருந்தது வேற யாரும் கிடையாது, தலைவன் தான். இந்த கலப்பு ஏற்படாத பண்டைய நாய் இனங்கள் இருக்குல்ல, அதுல முக்கியமான ஒரு இனமும் இவன் தாங்க. இந்த ஏன்ஷியன் மலசர் பிரீட்ஸ்ல இது மிக முக்கியமானதா கருதப்படுது. அந்த காலகட்டங்கள்ல இந்த வேட்டையாட போறாங்களா காடுகளுக்கு, அப்ப மான் வேட்டைக்காகவே இவனை கூட கூட்டு போயிடுவாங்களாம். அங்க போற வேட்டைக்காரங்க இவனை கூட கூட்டு போனாலே போதும், கண்டிப்பா ஒரு மானாவது ஹன் பண்ணிட்டு வந்துருமா. அந்த அளவுக்கு திறமை. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், பாய்புள்ள மலை மாடு மாதிரி இருப்பான்னு சொல்லிட்டு எந்த மானால பெருசா தப்பிக்க முடியும். ஓடுறது மட்டும்தான், அதாவது தூரமா இருந்து ஒரு மான் அப்ரோச் பண்ணி ஸ்பீடா ஓடி போய் பிடிக்கிறது கஷ்டம். ஆனா ஒரு மானுக்கு பக்கத்துல மட்டும் இவன் போயிட்டானா ஹன் பண்ணிடுவானா. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த பிரீடுல கலப்பு ஏற்படாம இப்ப வரைக்கும் ஸ்திரத்தன்மையா இந்த பிரீடு வளர்ந்துகிட்டு இருக்கிறதா நிறைய ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா ஒரு சில ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க, மெசபடோமிய நாகரிகம் இருக்குல்ல, அந்த நாகரிக மக்கள் பயன்படுத்துற நாய் இனமா இந்த இனத்தை கருதுறாங்க. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த இனம் உயிர் போடுறதா இருந்துகிட்டு இருக்கு. அண்ட் எவ்வளவு குளிரையும் தாங்குற தடிமனான தோலை இந்த caucasian shepherd கிட்ட பார்க்க முடியுமா? ஏன்னா ரஷ்யான்னு முதல்ல சொல்லிட்டேன், ரஷ்ய ராணுவத்திலேயே காட் பிரசனஸா பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட caucasian shepherdக்கு தோல் எப்படி இருக்கும்? ஏன்னா ரஷ்யால கடும் குளிர், உறைபனி சூழல் நிலவும். அந்த குளிரையே பயபுல அசால்ட்டா தாங்குதுன்னா இந்தியாவில அதுக்கு ஏமாத்துறோம். இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். Why dogs are more loyal than humans. இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ, நாய்கள் இந்த அளவு நன்றியா இருக்கிறதுக்கு காரணம் இதானா, நாய்கள் கிட்ட இவ்வளோ பிரத்யேக அம்சங்கள் இருக்கான்னு ஒரு பெரிய ஆச்சரியம் உங்களுக்கே ஏற்படும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசு audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு முழு கட்டணம் செலுத்த முடியாதவங்களுக்காக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இப்போ புதுசாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா முதல் மாசத்துக்கு வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கட்டினா போதும், குக்கு எஃப்எம் சேவையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அண்ட் மோர் ஓவர் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபீட்பேக் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுத்தீங்கன்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. எந்த ஒரு பிரீடா இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் கேரக்டரைசேஷன்ஸா இருக்கட்டும், மற்ற ஒரு சில திறமைகளா இருக்கட்டும், கரெக்டா இருக்கும், அப்படியே இருக்கும், அப்பட்டமா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்னு சொல்ல முடியாது. இதே தான் caucasian shepherd கிட்டையும் உலகளவில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்று இருக்குங்க. இந்த caucasian shepherdஐ வளர்த்துக்கிட்டு இருப்பாங்களே, அது போல உரிமையாளர்கள் கிட்ட இந்த ஆய்வு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. அப்ப அவங்க சொன்ன ஃபீட்பேக்ஸ் அடிப்படையில ஒரு பெரிய ரேட்டிங்கே போடப்பட்டிருக்கு. இந்த caucasian shepherdஐ பத்தியும் அவங்களோட அனுபவங்களை பத்தியும் இவ்வளவு பெரிய ரேட்டிங் இருக்கு. இந்த ஸ்டார் ரேட்டிங்கை நீங்க பார்த்து புரிஞ்சுக்கிட்டாலே இவன் வளர்க்கறதுக்கு தோதுபடுற ஒரு பிரீடா இல்ல ரிஸ்கியான பிரீடா அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். அடாப்டபிலிட்டி எடுத்துக்கிட்டா adapts well to apartment living, good for novice owners, sensitivity level, tolerates being alone, tolerates cold weather, tolerates hot weather. All around friend லைன்ஸ்ல எடுத்துக்கிட்டா affectionate with family, kid friendly, dog friendly, friendly towards strangers. Health and grooms நீட்ஸ்ல எடுத்துக்கிட்டா amount of shedding, drooling potential, easy to groom, general health, potential for health gain, size. ட்ரைனபிலிட்டியில் எடுத்துக்கிட்டா easy to train, intelligence, potential for mouthiness, prey drive, tendency to bark, wanderlust potential. And கடைசியா பிசிக்கல் நீட்ஸ்ல எடுத்துக்கிட்டா energy level, intensity, exercise needs and potential for playfulness. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இவனை மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்களையும் நம்ம உயிரும் அந்த உயிரும் போகிற வரைக்கும் நேசிப்போம். இந்த உலகம் நம்மளுக்கானது மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது தான். இந்த தாட்டை மட்டும் ஆழமா நம்ம மனசுல விதைச்சிட்டோம்னா நம்ம கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்க பல உயிரினங்கள் இருக்குல்ல, இந்த பெட்ஸுங்களை பத்தி தான் சொல்றேன், எதையும் துன்புறுத்த மாட்டோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.